தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். தஞ்சையில் சிபிஎஸ்இ பள்ளி என கூறி மோசடி செய்த நிர்வாகம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியரகத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். அதிராம்பட்டினத்தில் பிரைம் பப்ளிக் என்ற பெயரில் செயல்பட்டு வந்த சிபிஎஸ்இ பள்ளி மீது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மாவட்ட ஆட்சியரகத்தில் புகார் அளித்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். இளவரசன், இது குறித்தான விவரம்.
கண்டிப்பாக ஸ்ரீதர், நாளை சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் வந்து இதுவரை தஞ்சை மாவட்டத்தில் ஒரு பள்ளி மாணவ மாணவ மாணவிகளுக்கு ஹால் டிக்கெட் கிடைக்காதால் மிகப்பெரிய ஒரு அச்சத்தில் உள்ளனர். அதாவது தஞ்சை மாவட்டம் அதிராம்பட்டினம் அருகில் உள்ள பிரைம் பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் வந்து இந்த பத்தொன்பதா பத்தொன்பது மாணவர்கள் வந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் வந்து படித்து வருகின்றனர். நாளை வந்து சிபிஎஸ்இ பாடத்திட்டம் பொதுத் தேர்வு தொடங்க உள்ள நிலையில் இதுவரை ஹால் டிக்கெட் வழங்கவில்லை. இது குறித்து பள்ளி நிர்வாகம் கேட்டால் முறையான பதில் இல்லை என அவர்கள் மாணவர்கள் அச்சத்துடன் இருக்கின்றனர். இந்த நிலையில வந்து பள்ளி நிர்வாகம் வந்து தற்பொழுது தனி தேர்வு எழுதி வைப்பதாக கூறியதை அடுத்து பெற்றோர்கள் சிபிஎஸ்இயில் படித்துவிட்டு இப்பொழுது தனி தேர்வு எழுதுவது எப்படி என கூறி முறையிட்டதை அடுத்து வந்து தற்பொழுது மாவட்ட முகாம் ஆட்சியரின் முகாம் அலுவலகத்தில் தஞ்சையில் வந்து பெற்றோர்கள் வந்து நீதி கேட்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதாவது கடந்த ஆண்டு இதே போல வந்து அங்க அங்க படித்த மாணவர்களை வந்து தனியார் வேறொரு பள்ளியோடு இணைத்து வந்து தேர்வு எழுத வைத்ததாகவும் அவர்களுக்கு இதுவரை இன்னும் சான்றிதழ் வழங்கப்படாத நிலையில் இந்த ஆண்டும் வந்து சிபிஎஸ்இ படித்த மாணவர்களை வந்து தனியார் வகுப்பு மூலமாக தேர்வு எழுத அனுமதிக்கப்படும் என கூறியுள்ள நிலையில் தற்போது அவர்கள் சிபிஎஸ்இயில் தங்கள் பள்ளிக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்பதை ஏன் பெற்றோர்கள் எங்கள் பெற்றோர்களுக்கு தெரிவிக்கவில்லை என பெற்றோர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அந்த பள்ளியை பொறுத்தவரை பத்தாண்டுகளுக்கு மேலாக அந்த பகுதியில் இயங்கி வரும் நிலையில் வந்து எட்டாவது வரை தான் சிபிஎஸ்இ அங்கீகாரம் பெற்றுள்ளது. ஒன்பது பத்துக்கு அங்கீகாரம் இல்லாத நிலையில் இது போன்று வேறொரு பள்ளி இல்ல தனியார் தேர்வராக வைத்து தற்பொழுது வரை தேர்வு எழுதி வருகிறதால் பெற்றோர்கள் வந்து குற்றம் சாட்டி வரும் நிலையில் தற்போது மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டு வருகின்றனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.